இந்த சப்பரம் வர்றதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் நடந்திருக்கு, உங்க ஊர்க்காரங்களுக்கு தெரியும், இருந்தாலும் இதை சொல்லியிருந்தேன். வர்றதுக்கு ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே இந்த சப்பரத்தை கொண்டு வரக்கூடாது தெரு வழியா அப்படின்னு ஒரு ஆளு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு. அப்ப ஊர்ல இருந்து நேரடியா வந்து என்னைய தான் பார்க்க வந்திருந்தாங்க. நான் தலைவர் கே என் இசக்கிராஜா தேவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட பேசணும். அவங்க ரொம்ப சுமூகமா இந்த விஷயத்தை முடிச்சு விட்டாங்க. ரொம்ப பயந்துகிட்டு இருந்தாங்க, அவங்க ஈஸியா முடிச்சு விட்டதுனால அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் எங்களுடைய நன்றி எந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். உடனே கிராமத்துல இருந்து எல்லாருமே நாங்க பிஎம்டியில பொறுப்பு வாங்கணும், எங்களுக்கு பொறுப்பு போட்டு விடுங்கன்னாங்க. மறுநாளே அண்ணன் மாரிசாமி அவர்கள் மூலமா தலைவர், கிளை செயலாளர் எல்லா பொறுப்புமே போட்டிருக்கு. பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் என்றென்றும் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் நாங்க ஓடோடி வருவோம் அப்படின்னு இந்த சமயத்துல தெரிவிச்சுக்கிறோம். நம்ம சமுதாய மக்களுடைய முக்கியமான கோரிக்கைகள்லாம் என்ன இருக்கணும் அப்படின்னா, தேவர் அரசாணை அண்ணன் கே என் இசக்கிராஜா தேவர் வருகிற சட்டமன்ற தேர்தல்ல யாருக்கு ஓட்டு போட சொல்றாரோ அவருக்கு தான் நீங்க வாக்களிக்கணும். அப்பதான் நம்ம சமுதாயத்தை காப்பாற்ற முடியும், வேற வழியே கிடையாது. ஏன்னா இனத்துக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர் கே என் இசக்கிராஜா தேவர் மட்டும்தான். இப்ப நேத்து கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அது மாதிரி ஒரு சம்பவம் வந்து அயன் சல்வார்பட்டியில நடந்துச்சு. நம்ம தேவர் சிலைய ரூமுக்குள்ள இருந்த தேவர் சிலைய ஆர்டிஓவும் காவல்துறை அதிகாரிகளும் தூக்கிட்டு போயிட்டாங்க. அதை ப்ராப்பரா ஹைகோர்ட்ல ஆர்டர் வாங்கி உடனே ஆர்டர் வாங்கி கொடுத்து அந்த தேவர் சிலையை மீட்டெடுத்தாரு. அது மாதிரி எந்த விஷயத்துக்கு எந்த மாதிரி அணுகுமுறையை கொண்டு போகணும்னு தலைவர் முடிவெடுப்பாரு. அது உங்க எல்லாருக்கும் நீங்க யூடியூப் இதுல எல்லாம் கண்டிப்பா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால வருகிற தேர்தலில் பிசிஆர் ஆக்டில் உள்ள முக்கியமான சரத்துகளை நீக்கணும். நம்மளுடைய டிஎன்டி சாதி ஒற்றை சான்றிதழ் டிஎன்டி மட்டும் வேணும். ஏன்னா நமக்கு வந்து இப்ப ரெண்டு சர்டிபிகேட் கொடுக்காங்க, டிஎன்சியும் கொடுக்காங்க, டிஎன்டியும் கொடுக்காங்க. ஆனா ஒரே ஒரே சாதி சான்றிதழ் தான் வேணும். அப்படின்னா தான் நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல உள்ள சலுகைகளை நம்ம பெற முடியும். இது வந்து எங்கேயுமே இல்லாத ஒரு நடைமுறை. ஒரு ஜாதிக்கு ரெண்டு ஜாதி சான்றிதழ் கொடுக்காங்க, டிஎன்சின்னு வரும், டிஎன்டின்னு வரும். இது வந்து நிச்சயமா வருகிற திராவிட கட்சிகள் ஏதாவது வந்து நீக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம அமைப்போட கோரிக்கையும். அது மாதிரி டிஎன்டி சாதி சான்றிதழுக்கு நாம வந்து சீர்மரபின அடையாள அட்டைன்னு ஒண்ணு வாங்கலாம். அந்த அடையாள அட்டை வாங்குறதுக்கு இப்ப வந்து ஆன்லைன்ல அப்ளிகேஷன் கிடையாது. அது நிச்சயமா ஆன்லைன்லயும் கொண்டு வர சொல்லணும். நம்ம நீண்ட நாள் கோரிக்கையான மதுரை விமான நிலையத்துக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய பெயர் சூட்டணும். அது மாதிரி முத்துராமலிங்க தேவருக்கு வந்து பாரத ரத்னா விருதும் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம கோரிக்கை. அதையும் கண்டிப்பா நிறைவேற்றணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். இந்த ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.